பண்ணிருக்கோம். ஒரு சின்ன டெமோ மூலமா பார்த்துடலாம்.
கதாபாத்திரத்தை சொல்லுங்க.
இப்ப நான் வந்து இடைநிற்றல் மாணவி, இவங்க என்னோட அம்மா, இவங்க ஹெச்எம், இவங்க வந்து ITK தன்னார்வலர். நான் தான் வேலை செய்யணும் வீட்டுல. நவருங்க, யாருமே வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க.
அத செய்யு.
என்னம்மா நீங்க எந்த வேலையுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லா வேலையும் என்னையே சொல்லி செய்ய சொல்றீங்க. என்னம்மா
பொம்பளை பிள்ளைன்னு என்னத்துக்கு உன்னை பெத்து வச்சிருக்கேன்? முதல்ல வேலையை பாரு. நாளைக்கு கட்டி கொடுக்குற இடத்துல
சரிம்மா, இதே சொல்லி சொல்லி ஏதோ சமாளிங்கம்மா என்னைய. எப்ப பாரு இந்த அம்மா என்னையே வேலை வைக்கிறாங்க.
இன்னைக்கு வேலை பார்க்கலன்னா நாளைக்கு அவன் எவன்கிட்ட போய் மாரடிக்க போறாளோ இவெல்லாம்.
எப்ப பார்த்தாலும் என்னையவே தண்ணி சொல்றாங்க.
ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு எப்ப பாரு ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்குன்னு போறதேதான் இருக்கா. என்ன படிச்சுட்டு வந்திருக்காளோ இவ. புக்கை எடுக்கிறதும் புரட்டி போடுறதும், ஆனா படிச்ச பாடு இல்ல.
வீட்டு வேலை செஞ்சு செஞ்சே நான் இழைச்சிருவேன் போல.
செய் செய்.
அம்மா, இங்க கொஞ்சம் வாங்க. இந்த பொண்ணு ரொம்ப நாளா லாங் லீவ் போட்டுட்டே இருக்கா. எப்ப கேட்டாலும் வந்துருவேன் வந்துருவேன்னு சொல்றாங்க. ஆனா ஸ்கூலுக்கே வரதே கிடையாது. உங்க வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் நீங்க போய் பார்த்துட்டு வரீங்களா?
இவங்க எங்க ஏரியா தான். நான் போய் நான் சொல்றேன் மேடம், சொல்லி கூட்டிட்டு வரேன். எத்தனை நாள் வரலங்க?
இவங்க ஒரு 2-3 மாசமா வரல. 2-2.5 மாசம் ஆச்சு அவங்க ஸ்கூலுக்கு வந்து. அவங்க டீச்சர்ஸும் நிறைய கூப்பிட்டு பார்த்துட்டாங்களாம். அவங்க வீட்டு நிலைமை தான் என்னன்னு தெரியல. நீங்க ஒரு இல்லம் தேடி தன்னார்வலர் இருக்கிறதுனால உங்க ஏரியா பொண்ணுங்கிறனால நீங்க சொன்னீங்கன்னா கேட்பாங்க. கொஞ்சம் சொல்லி பாருங்க.
ஆ ஏன் பாப்பா ஸ்கூலுக்கே வர்றது இல்லையா டெய்லியும்?
அவ ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ண போறா?
அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா இந்த காலத்துல பெண்கள் படிச்சாதான் வந்து ஏதாச்சும் நம்ம சர்டிஃபிகேட் கிடைக்கும். கவர்மெண்ட் வந்து நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்றாங்க. படிச்சு அட்லீஸ்ட் ஒரு 10th முடிச்சாதான் அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணி பண உதவி எல்லாம் பண்ணுவாங்க. எதுவும் படிக்காம வீட்டுல இருந்துச்சுன்னா நம்ம எதுக்குமே அப்ளை பண்ண முடியாது. பெண்களுக்கு வந்து கல்வி தான் முத முக்கியம். இப்ப வீட்டுல இருந்து என்ன பண்ண போகுது?
அவன் நல்லா வீட்டுல வேலை பார்ப்பான். நாளைக்கு எப்படியா இருந்தாலும் நான் கட்டி கொடுக்க போறேன் ஒரு இடத்துல. அவன் நல்லா சம்பாரிச்சு கொடுக்க போறான். அதை பார்த்துட்டு அவ இருக்கா சந்தோஷமா தானே இருக்க போறா.
இருக்கட்டும், இருந்தாலும் இந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்ப பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் வந்து செஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்ப பெண்களை வந்து படிக்க வச்சீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணாவே அதுக்கு ஒரு 1000 ரூபாய் தராங்க. இன்னும் அப்புறம் கல்யாண நிதி உதவி தராங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து படிச்சு அந்த சர்டிபிகேட் இருந்தாலும், அது இல்லாம இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய விதமான ஆஃபர்ஸ், நிறைய விதமான வந்து திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சிறு சேமிப்பு திட்டம் கூட ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. சிறு சேமிப்பு அஞ்சலகத்துல போய் அதுல நீங்க பணம் போட்டு கொண்டு போய் போனா அதுக்கும் அமௌண்ட் தராங்க. இவ்வளோ இது வரப்ப ஏன் இப்ப வேலை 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 செஞ்சு என்ன பண்ண போகுது? அதனால ஸ்கூலுக்கு அனுப்பிவிட பாருங்க, புரியுதா?
பாக்குறோம்மா, அவ வேலைக்கு போனேன், இந்த மனுஷன் குடிச்சு குடிச்சு வேற சாகுறான் வேற.
அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஒரு பொம்பளை புள்ள படிச்சாதான் வந்து இன்னைக்கு ஒரு நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பெண் தான் வந்து ஆட்சி செய்யறது.
அந்த புள்ள வேலைக்கு.
அதனால பெண் வந்து நல்லா படிச்சிருந்தா அந்த குடும்பமும் சரி, அதை சுற்றி உள்ள எல்லாருமே வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறதுக்கு ஒரு வழியா இருக்கும். அதனால இதை வந்து நீங்க உங்க பொண்ணை கண்டிப்பா நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பிவிடணும். அனுப்பிவிட்டாதான் அவ வந்து நாளைக்கு வந்து அவளும் நல்லா இருப்பா, அவளை சேர்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. நீங்க படிக்காம இப்ப வேலைக்கு அனுப்பிவிட்டு நீங்க ஒன்றும் பண்ண போறது கிடையாது. கவர்மெண்ட் எல்லா விதமான உதவிகளும் செய்யறாங்க. அதனால நீங்க நாளைக்கு இப்பயே என் கூட வாங்க, நான் ஹெச்எம் சொல்லி உங்களை சேர்த்து விடுறேன். நீங்க அட்லீஸ்ட் 10வது வரையினாலும் படிக்க வைங்க. வாங்க பாப்பா, கூட்டிட்டு போலாம்.
சரிம்மா, நீ சொல்றங்கிறதுக்காக அழைச்சிட்டு வரேன். ஏதோ பக்கத்துல ஒண்ணுன்னா குலைக்குங்க, அதனால நீ சொல்றதுனால அழைச்சிட்டு வரேன். சரியா? வாப்பா, நம்ம போய் ஹெச்எம் பார்த்துட்டு வருவோம்.
நீ நல்லா படிச்சுக்கோமா, படிச்சாதான் நல்லது, புரியுதா? படிப்பு தான் பெண்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா படிச்சுக்கோ. படிச்சுட்டு நீ நாளைக்கு நல்ல ஒரு பொசிஷன் வரணும்.
ஏம்மா இவ்வளவு நாளா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பாம வச்சிருக்கீங்க?
நீயாச்சும் வேலைக்கு போகுது, இந்த பிள்ளை வேலைக்கு போனாலாச்சும் எனக்கு அப்பப்போ ஏதோ ஒரு பைசா ஆகும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதுக்காக தான் இந்த பிள்ளைய நான் அனுப்பிட்டு வந்திருக்கேன்.
பொண் குழந்தைங்கள்லாம் இப்போ படிக்கணும்னு எவ்வளவோ நம்ம தமிழ்நாடு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏம்மா அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சுதான் பாக்குறது. என் வீட்டுக்காரங்க எனக்கு தெரியுது. நீங்க உங்களோட வேலையை பாக்குறீங்க. ஏதோ இந்த அந்த அம்மா வந்து பக்கத்துல இருந்துச்சு, நல்ல குடும்பமா தான் இருந்துச்சு. அது எப்படி நமக்காக உதவி செய்யுதோ அது மாதிரிதான் இந்த பிள்ளையும் நாளைக்கு படிக்குமேன்னு தான் விடுறேன் வந்து ஸ்கூலுக்கு. இதுக்காக குலைக்கிற புள்ள குலைச்சிட்டு
இன்னைக்கு நல்லா இருக்கு, இன்னைக்கு நீங்க கூட இருக்கீங்க, பாத்துக்கிறீங்க. இந்த பொண்ணு படிச்சுட்டு அப்படின்னா நீங்க கூட இல்லைன்னா கூட அந்த பொண்ணு தன்னோட சொந்த கால்ல அதால சுயமா நிக்க முடியும். படிப்பு மட்டும்தான் ஒரு பொண்ணை வந்து தன்னம்பிக்கையோட வாழ வைக்கிறதுக்கான முதல் கருவி அதுதான். வேற யாரோட எதிர்பார்ப்புமே தேவை கிடையாது. மெயினா வந்து பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, பொண்ணுங்க கண்டிப்பா படிக்கணும். ஒரு பொண்ணு படிச்சுன்னா அந்த தலைமுறையே படிச்ச மாதிரி, சரியா?
சரிங்க.
பொண்ணுங்க படிக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த காலத்தை பொறுத்த அளவு. சரியா? இனிமே ரெகுலரா வந்துடணும் ஸ்கூலுக்கு, ஓகேவா?
கண்டிப்பா மிஸ், இனிமேல் நாளைல இருந்து உங்களுக்கு நான் ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறேன் மிஸ். கரெக்டான டைமுக்கு.
ஒரு 10 வருஷம் கழிச்சு திரும்பி அந்த பொண்ணு வருது. வந்த பிறகு அது வந்து ஒரு டாக்டரா இருக்கு.
இந்த ஸ்கூல்ல பாதியிலே நின்னு போன, பாதியிலே படிப்பை விட்டுட்டு போன ஒரு பொண்ணு இந்த 10 வருஷம் கழிச்சு அவ ஒரு டாக்டரா வந்திருக்கா. அன்னைக்கு எனக்கு படிப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருந்தா அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. இப்போ அவ நல்ல நிலைமையில இருக்கா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனா பெண் கல்வி தேவை. அதனால பெண்களை இடைநிற்றல உள்ள மாணவர்களை வந்து நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணோம், முடிஞ்ச அளவு உங்க ஏரியால உள்ள, அதாவது படிக்காம உள்ள பிள்ளைங்களை கொண்டுட்டு போய் ஸ்கூலுக்கு சேர்க்க பாருங்க. இது வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து இப்ப ரொம்ப மெயினா பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா பிஆர்டிஎஸ் மேடமும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி நான் எல்லா ஸ்கூல்லையுமே இது வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்மளால முடிஞ்ச உதவிகளை வந்து ஸ்கூலுக்கு நம்ம ஏரியாவில் உள்ள ஸ்கூல்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லா தன்னார்வலருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம முடிஞ்ச அளவு படிக்காத பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து அவங்கள படிக்க வைக்க ட்ரை பண்ணுவோம்.